Dr. Shiva காணொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழக வரலாற்றில் முக்கியமான ஒரு நாள், சமூக சீர்திருத்தத்திலும் மறக்க முடியாத ஒரு நாள். இதை நம்ம சாதாரண ஆங்கிலத்தில் சொன்னால் டேர்னிங் பாயிண்ட், திருப்புமுனை, நியூ சாப்டர், புதிய அத்தியாயம், எபாக் மேக்கிங், இது ஒரு புதிய சகாப்தம் என்று சொல்வார். அது இந்தியாவில், உலகத்தில் இங்கே நடந்திருக்கு, பல இடத்துல நடந்திருக்கு, இங்கே நடந்திருக்கு. இப்போ எப்போதுமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸு, சோஷியல் ரிஃபார்ம்ஸ் ரெண்டும் போகும். சோஷியல் எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சேர்ந்தாப்புல போகும். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் மார்க்சினுடைய கம்யூனிஸ்ட் அறிக்கை வந்த பிறகு உலகமே தலைகீழாக புரட்டி போடப்பட்டது. நாடுகளுக்கிடையே பிரிவு ஏற்பட்டது, மக்களிடையே பிரிவு ஏற்பட்டது, வட துருவம் தென் துருவம் என்று மாறிவிட்டது. மார்க்சினுடைய அந்த டாஸ் கேபிட்டல் வந்த பிறகு என்ன ஆகி ஆகிவிட்டது என்றால், அதன் அடிப்படையில் தான் முதல் உலக போர் முடிந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல அக்டோபர் ரெவல்யூஷன்ல லெனின் வந்து ரஷ்யாவில் அந்த போல்ஸ்விக் கட்சியினுடைய ஆட்சி, கம்யூனிஸ்ட் ஆட்சி அமைந்தது. அது வந்து சாதாரணமானதல்ல. ரெவல்யூஷன் ரிஃபார்ம் அப்படின்லாம் சொல்லும்போது, ரிஃபார்ம்னா இருக்கிறதுல மா அப்படியே இருக்கிறத வச்சு அப்படியே மாற்ற பண்றது. அந்த ரெவல்யூஷன் என்பது radical reconstruction of the existing social, political, economic, cultural setup. இருக்கிற இடத்த கம்ப்ளீட்டா தரைமட்டமாக்கி விட்டு ஒரு புதிய கட்டடத்தை கட்டுவது என்பதுதான் ரெவல்யூஷன். இருப்பது ஆல்டர் பண்ண அப்படிங்கிற ரிஃபார்ம். அது வந்து எல்லாராலையும் செய்ய முடியாது. அப்புறம் மாவோ செய்தார். மாவோ செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல சிஞ்சியங்கம் மலர்ந்தது. அந்த சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து அது இருந்தது. மாவோனுடைய புரட்சி, லாங் மார்ச், நீண்ட பயணங்கிறதெல்லாம் உலக வரலாற்றில் வந்து நினைத்து பார்க்க முடியாத ஒரு புரட்சி அது. அது இன்னைக்கு வந்து அந்த பலனை தந்துடுச்சு இன்னைக்கு. அப்ப என்ன அப்படின்னா, நான் ஜான் மேனார்ட் கீன்ஸ் சொன்னதான் பார்ப்பேன். எப்படி பார்ப்பேன் அப்படின்னு சொன்னா, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல ஒரு புத்தகம் வெளியிட்டார். அந்த புத்தகம் the theory of employment interest and மணின்னு புதிய பொருளாதாரத்தை ஏற்படுத்தியது அந்த புத்தகம். நியூ எக்கனாமிக்ஸ்ன்னு வந்தது. அதுவரையும் வந்த ஒரு பொருளாதாரத்தை மாற்றி வந்தது. அது வந்து நியூ எக்கனாமிக்ஸ் அப்படிங்கும்போது, புதிய பொருளாதாரங்கும் போது அது இங்கிலாந்துல அவர் இருந்ததுதான். அதை தான் நான் சொல்றது. பன்னெண்டாம் நூற்றாண்டுல ஆடம் ஸ்மித்து, பத்தொன்பதுல காரல் மார்க்ஸ், இருபதாம் நூற்றாண்டுல ஜான் மேனார்ட் கீன்ஸ்னு. அவரு சொன்னதுதான் முக்கியமான quotation. The ideas of philosophers and economist both when they are right, when they are wrong, are more powerful than is commonly understood. Indeed, the world is ruled by little else. Those who think themselves are free from these philosophers, economists are nothing but the slaves of the some of the different economists of the past அப்படின்னு முடிப்பார். இந்த கொட்டேஷன்ல என்ன முக்கியம் அப்படின்னா, இந்த ஐடியாஸ் ஆஃப் பிலாசபர்ஸ் எக்கானமிஸ்ட், தத்துவ ஞானிகளுடைய கருத்துக்களிலும் பொருளாதாரருடைய கருத்துக்களையும் நீ மாறி இந்த உலகம் இயங்க முடியாது. அவங்க தான் இந்த சிந்தனை இயக்குனர்கள், தத்துவ ஞானிகளும் இந்த பொருளாதார அறிஞர்களும் அப்படின்னு. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இங்க இந்தியாவுல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா காந்தி நிக்கிறாரு, பல பேரெல்லாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து சுதந்திரத்துக்குன்னு இருக்கும்போது அவருடைய ஸ்ட்ராட்டஜி வெற்றி பெற்றது நம்ம பார்த்தோம். நான் வயலன்ஸ், அஹிம்சா அப்படின்னு சொல்லி அது புத்திசத்திலிருந்து ஜெயினிசத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட கொள்கை அப்படிங்கிறது. நான் இதுக்கெல்லாம் அவருடைய சேவா கிராமம்லாம் போயிருக்கேன், ஐந்து நாள் அங்கே தங்கியிருக்கேன், எல்லாம் பார்த்துருக்கேன். இங்கே நான் சொல்ல வர்றது என்னன்னா, அதுபோல தமிழ்நாட்டில் இருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு, ஜாதி கொடுமை, தீண்டாமை, உடன்கட்டை ஏறுதல், இப்படி பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டு என்பதை எதிர்த்து ஒரு போராட்டம் நடந்து ஒரு இயக்கம் வந்தது. அதுதான் பர்த் ஆஃப் திராவிடியன் மூவ்மெண்ட். அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வரலாறு முழுவதும் போராட்டம் நடந்திருக்கு. அது ஒரு இயக்கமாக்க மக்களை திரட்டி நடத்தினது அப்படிங்கிறது இங்க தமிழ்நாட்டுல எப்ப வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதற்கு முன்னே அயோத்தியா தாஸ் இப்படியெல்லாம் பல பேர் அங்கங்க இருந்திருக்கிறாங்க. அது ஒருங்கிணைத்து ஒரு தலைமையின் கீழ் கொண்டு வந்து அதுக்கு மேனிஃபெஸ்டோ ஒரு அறிக்கை தயார் பண்ணி எல்லாம் பண்ணினது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல குறிப்பிட தகுந்தது அப்படின்னா நீதி கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலேயே அவர் திராவிட சங்கம்னு நடேச முதலியார் செய்கிறார். என்ன, சென்னைக்கு போன நான் பிராமின் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சூத்ராசுக்கு தனியா தங்கவோ சாப்பிடுவதற்கோ முடியாது, எடுத்துக்கொண்டு சாப்பிடணும், இப்படி எல்லாம் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல திராவிட சங்கம்னு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தான் இந்த நீதி கட்சிங்கிறத மாறுது. அத நீதி கட்சிங்கிறது பத்திரிகை பேரை அவங்க வச்சுட்டாங்க. இப்ப இங்க சுருக்கமா நான் முடிச்சு இதனுடைய இதை முக்கியத்துவத்தை சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு முப்பெரு விழான்னு நடக்குது. இன்னைக்கு அது பெரியாருடைய பிறந்த நாள்.
அதாவது அவர் ஏற்படுத்தியது சுயமரியாதை இயக்கம்னு ஏற்படுத்தினார். அவரு காங்கிரஸ்வாதி. அது மட்டும் இல்ல, இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ண போராட்டத்தில் கலந்து கொண்ட பல நூற்றுக்கணக்கான தென்னை மரத்தை அழித்து அவர் வந்து இந்த இயக்கத்தில் ஈடுபடுத்திட்டார். ஒத்துழையாமை இயக்கத்துல, காங்கிரசினுடைய இயக்கத்துல அவர் வந்து ஈடுபடுத்தி கொண்டார். ஜெயிலுக்கு போனார். அவர் ஒரு விடுதலை வீரர், போராட்ட வீரர், காங்கிரஸ்காரர் தான், காங்கிரஸ் ராஜாஜியோட இருந்தவர். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அவருக்கு என்னன்னா சமத்துவம் என்பது இல்லை. இப்ப எல்லாத்துலயும் என்ன போடுவான், திருக்குறள் உள்ளது போடுவான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான்னு. இப்ப தமிழ் தேசிய முதல் கவிஞர் யாருன்னா பாரதிதாசன் சொல்லுவாங்க. தமிழ் தேசியத்துக்காக, தமிழுக்காக, தமிழுடைய விடுதலைக்காக. அவர் வந்து பெரியாரை பத்தி எல்லாம் ரொம்ப பாராட்டி பேசி, கியாப விஸ்வநாதன்ல இருந்து பெரும்பெரும் தமிழ் அறிஞர்கள்லாம் ஆஹ் மறைமலடிகள்ல இருந்து எல்லாமே இவருக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். ஏன் என்று கேட்டால், இந்த மனிதனுக்குள் மனிதன் பாகுபாடு என்பது ஏற்றுக்கொள்வதில்லை. எந்த மதத்திலையும் எந்த இதுல நீதி நூல்களையும் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அப்படிங்கும் போது இவங்க என்ன போராட்டம் எல்லாம் செய்து வருகிறார்கள். இந்த இது வந்து வரலாற்றுல பதிப்பு பதிவு பதிக்கப்பட்டது. இது வந்து என்ன ஆயிடுச்சு, ஆளுங்கட்சியா திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவங்க ஆட்சியை பிடித்து இன்ன வரலும் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதிலிருந்து அதிமுக வந்தது, மதிமுக வந்து, தேமுதிமுக வந்தது, இப்படியெல்லாம் பல கட்சிகள் வந்து இந்த திராவிட இயக்கம் என்பது சப்ரஸ்டு பீப்புள், அப்ரஸ்டு பீப்புளுக்காக வந்தது அப்படின்ட்டு. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது பிரிவினை இல்லையா, மற்றவர்கள் ஈடுபடுத்துவது இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா, பெரியார் வந்து தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில பார்த்து தான் அதை எதிர்த்து போராடி தான் இயக்கத்தை கட்டினார். தானா ஏதோ படித்து விட்டு அவரு யாரையும் குருன்னுலாம் சொல்ல மாட்டார். புத்த மாநாட்டுல ஒரே ஒரு ட்ரிப்பு ஈரோட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க உள்ளவர்கள் எல்லாம் புத்திசாலிகள், ஏன்னா புத்த மதத்தில் உள்ளவன் புத்தி உள்ளவன் அப்படிங்கும் போது ஒரு பகுத்தறிவாளர். இவருக்கு முன்பு பகுத்தறிவை பேசி மக்களிடையே தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டின மக்களை தன்னோடு இழுத்து சென்றவர் புத்தர். அதனால அவருக்கு ஜாதி மதம் எதுவும் எதுவும் தெரியாது. புத்த மதம்னு ஒண்ணு ஏற்படுத்தணுங்கிறதும் அவருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது பிறகு அதே வழியில அந்த சீர்திருத்த பகுத்தறிவு கதை எடுத்துக்கிட்டது பெரியார். அம்பேத்கர் இருந்தாரு. அம்பேத்கர் புத்த மதத்துக்கு மாறிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஒரு ஏழு லட்சம் பேரை எடுத்துக்கிட்டு அவர் மாறிடுறார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம நாக்பூர்ல வந்து மாறிடுறாரு அவரு.
வந்து அயோத்தியா தாசர், அவர் பேர் அயோத்தியா தாசர்னு இருந்தாரு. இதுக்கு பின்னணியில நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ என்ன இங்கேயே வந்து சமண மதம், பௌத்த மதம், இப்ப திருக்குறளை கூட சமண கருத்துக்கள் உள்ளதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கிட்டோம்னா சமண நூல் தான் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் இங்கேயே பகுத்தறிவு ட்ரெடிஷன் இருந்தது. அதை முன்னுக்கு கொண்டு வந்தது பெரியார். இந்த பெரியாரை பற்றி சொல்லும் போது என்னன்னா, அவர் ஆரம்பிச்ச திராவிட கழகம் எப்ப ஆரம்பிக்கல. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல காஞ்சிபுரத்துல திருவிக்க தலைவராக இருக்கார் காங்கிரஸ்ல. அப்போ வந்து இடஒதுக்கீடு ஒரு பிரேரணையை கொடுக்குறாரு, ஒரு ப்ரொபோசலை. அது தோல்வி அடைந்ததும் அதை விட்டு வெளியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஆரம்பிக்கிறது தான் திராவிடர் கழகம். அது நூறு ஆண்டு ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சால ஆரம்பிச்சு இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு, நூறு ஆண்டு ஆயிடுச்சு. அதே மாதிரி அவருடைய பிறந்த நாள் வந்து இன்னைக்கு அவர் பிறந்த அண்ணா வந்து பதினஞ்சு. அதனால இதை வந்து திமுக ஆரம்பிச்சது போதும். இதை தான் வந்து என்ன பண்ணா முப்பெரு விழான்னு இன்னைக்கு தமிழக அரசு உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க. இதுல முத்தாய்ப்பா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலினே ரஷ்ய அதிபருடைய பேர் தான். கலைஞர் ஒரு முறை சொன்னாரு, இந்த திராவிட கழகம் இல்லைன்னா, பெரியார் இல்லைன்னா நான் கம்யூனிஸ்டா மாறி இருப்பேன்னாரு. அதனாலதான் தான் பையனுக்கு பேர் வச்சது ஸ்டாலின்னு வச்சார். இந்த காலகட்டத்துல இந்த ஆண்டு வந்து தமிழக முதல் ஆக்ஸ்போர்ட்ல போய் பெரியார் படத்தை திறந்தார். ஏன்னா அவரு சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவரு கட்சி ஆரம்பிச்சது சுயமரியாதை இயக்கம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட். மனிதனா பிறந்த அனைவருக்குமே தேவை சுயமரியாதை. அதனால இன்னொன்னு, அவர் ராஜாஜி தான் அவருக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. நான் ஆச்சரியப்படுவேன், என்ன ஆச்சரியப்படுவேன்னா, அவர் திருமணம் செய்தது ஒவ்வா திருமணம் என்று பலரால கண்டிக்கப்பட்ட போது அதுக்கு சாட்சி கையெழுத்துக்கு யாரை கூப்பிடுறா, ராஜாஜியை கூப்பிடுறாரு. அவரை நீங்க வந்து கையெழுத்து போடுங்க. அப்ப பெரியார் வந்து எந்த அளவுக்கு அவர்கிட்ட நெருக்கம் இருந்திருக்காரு, நட்பு இருந்திருக்காரு. இன்னும் ஒரு சம்பவத்தை ரொம்ப பேரு நினைவுக்கு வராது. துக்ளக்குல வந்து கருப்பு சட்டை கருஞ்சட்டை ஒரு கேள்விக்குறின்னு சம்பந்தம் எழுதுங்கிறவர் எழுதினார். அதுல என்ன எழுதுறாரு அப்படின்னா, ஒரு கட்டம் திரு விடுதலையில தலையங்க என்னன்னா ராஜாஜி பொய் சொன்னார் அப்படின்னு தலைப்பு போட்டு, எப்போதும் ப்ரூஃப் பார்த்த பிறகுதான் அது பிரிண்ட்டுக்கு போகும் ஃபைனலுக்கு. அப்ப பெரியார் வந்து அதை பார்க்கிறார். குத்தூசு குருசாமி தான் அப்போ வந்து சீஃப் எடிட்டரா இருக்கிறாரு, ஆசிரியராக இருக்கார். உடனே பெரியார் ஆசிரியர், அவர் தான் பதிப்பாசிரியர். பார்க்கிறாரு, இப்படி போடக்கூடாது, ராஜாஜி பெரிய மனுஷன், அவரு வந்து பொய் சொன்னான்னு போடக்கூடாது. என்ன போடணும் அப்படின்னா உண்மைக்கு புறம்பாக பேசினார்னு போடு, ராஜாஜி உண்மைக்கு புறம்பாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன ஆயிடுது, அந்த உண்மைக்கு புறம்பாக பேசினார்னு சொன்னார். அவரு மாத்தல போட்டார். மறுநாள் அதை பார்த்துட்டு இவரு கோபம் வந்துடுது. இந்த பத்திரிகைக்கு சொந்தக்காரன் நானா நீயா என்று போட்டு அதெல்லாம் சொல்லுவாங்க. அதை எழுதுனாங்க. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பெரியார் எந்த அளவுக்கு மனித நேயத்தோட இருந்தார், நட்போட இருந்தார். எதிர்த்தார தவிர பழமையை, பழமை கருத்தை, ஜாதியை எதிர்த்தாரு, கடவுளை எதிர்த்தாரு, தீண்டாமை எதிர்த்தாரு, மூட நம்பிக்கை எதிர்த்தாரு. ஆனால் அவர்களால் எதிரிகளாக கருதவில்லை. அதனால எதிர்ப்பு வேற, எதிரியாக இருப்பது வேற. அதனால பெரியார் பிறந்த நாள் வந்து வரலாற்றில் மறக்க முடியாத நாள். அது வந்து இந்த நூற்றாண்டுல வந்து இந்த முப்பெரும் விழாவில் முதன்மையானவர் அவர்தான். அவர் இந்த இதுக்கு கொடுத்தது என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுவதற்கும் அவர்தான் காரணம். அதற்கு காரணமாக இருந்தவர் அண்ணாவை உருவாக்கியவரும் பெரியார் தான். பெரியாரை பற்றி அண்ணா சொல்லும்போது என்ன சொன்னா, நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர், அவர் பெரியார் தான் என்றார். அந்த பெரியார் வந்து வந்து அண்ணா என்ன சொன்னார் அப்படின்னா, பெரியார் வந்து வரலாற்றில் வந்து அவரு ஒரு புது யுகம், புதிய அத்தியாயம், அவர் திருப்பு முனை என்றார். அதே நேரத்துல அவரை விட்டு வெளியில வந்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தேர்தல் நிற்காமல் மக்களுடைய, அதாவது திமுகவுடைய பொறுப்பாளர்களுடைய இசை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நிற்கிறார். பதினஞ்சு தொகுதி. பிறகு அறுபத்தி ரெண்டுல ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தனிப்பெரும் மெஜாரிட்டி வந்து திமுக ஆட்சி அமைக்கிறது. அதுதான் இன்று ஆட்சியில இருந்து இன்று முப்பெரும் விழாவை கொண்டாடுகிறது. இது தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் அப்படி என்பது அவருடைய நினைவுகள் சிலவற்றை கலந்து கொண்டோம். அதே நேரத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஆட்சியில இருக்குது அப்படின்னா அந்த தத்துவார்த்த பலம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்றால் பெரியாரிடமிருந்துதான். அதே நேரத்தில் அதற்கு முன்பு கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் நீதி கட்சி ஆண்டிருக்கு. அவங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து முப்பத்தேழு வரலும் அது வந்து உரமிட்டது என்று சொல்லலாம். ஏன்னா இந்த சுயமரியாதை கட்சி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினேழுல கட்சி ஆரம்பிச்சு இருபதுல இருந்து முப்பத்தாறு முப்பத்தேழு வரையிலுமே அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கார். அவர்கள் படித்த சாதனைகள் மாபெரும் சாதனை. அவர்கள் தான் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, முதன் முதல்ல பெண்களுக்கு வாக்குரிமை தர்றாங்க. இடஒதுக்கீடு அப்படியே வந்துடுது. அது இருபத்தொன்னுல கொண்டு முத்தையா முதலியார் கொண்டு கம்யூனல் ஜிஓ வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ தத்துவம்னு கொண்டு வர்றாரு. அதனால அவர்களுடைய ஹெச்ஆர்என்சி அவங்க தான் கொண்டு வர்றாங்க.
அந்த நீதி கட்சியினுடைய சாதனை மாபெரும் சாதனை. அதற்கு பிறகுதான் சுயமரியாதை கட்சி வருது. அந்த சுயமரியாதை கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில இருந்து இருந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல அண்ணாவுனுடைய ப்ரொபோசல்ல அண்ணாவுனுடைய கருத்திய கருத்துருவ அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிடர் கழகம் வருது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அவரை விட்டு பிரித்து திமுக என்பது தேர்தலில் நிற்கணும் என்பது கருத்து முரண்பாடு. பெரியார் ஒத்துக்கொள்ளவில்லை. சமூக சீர்திருத்தம் தான் இருக்கணுங்கும் போது நான் விண்ணப்பம் கொடுப்போரா இல்லாமல் அதிகாரத்தில் இருந்து அதை நிறைவேற்றக்கூடிய இடத்துக்கு போகணும். ஏன்னா சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் வந்துடுச்சு. அப்படிங்கும்போது அவர் என்ன பண்றாரு, அதை விட்டு வந்து விடுகிறார். கட்சி ஆரம்பித்ததா ஆட்சியை பிடிக்கிறார். பிறகு வென்ற பிறகு அறுபத்தி ஏழுல அதை காணிக்கைன்னு பெரியார்கிட்ட போய் கொடுக்கிறார். இதுல என்ன முரண்பாடு வேடிக்கை அப்படின்னா, பெரியாருக்கும் ராஜாஜிக்கும் கீரியும் பாம்பு போல நட்பு ஒரு புறம் இருந்தாலும் கூட வட துருவம் தென் துருவமாக இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸை பெரியார் ஆதரிக்கிறார், திமுக எதிர்க்கிறார். ராஜாஜியும் அண்ணாவும் ஒரே தளத்துல நின்று வெற்றி பெறுகிறார்கள். அப்ப முரண்பாடு எப்படி? அதே இது நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய்க்கு கூட்டோட கூட்டணி போட்டு கலைஞர் வந்து திமுகவும் வாஜ்பாயினுடைய கட்சியும் சேர்ந்து இருந்து ஆட்சி செய்கிறார்கள் மத்தியில. அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன் கான்ட்ரடிக்ஷன்ஸ் அப்படிங்கும் போது முரண்பாடுகளிடையே தான் வளர்ச்சி வரும் என்பது நம்ம பார்க்கணும். அப்படிதான் திமுக பல இதை கடந்து எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் வந்த பிறகு கூட என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அவரும் அண்ணாவை முதன்மை நிறுத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று கொண்டு வந்தார். அதுல அவர் வந்து பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். அதுல நான் முக்கியமா நினைக்கிறதுன்னா வில்லேஜ் கர்நா கணக்கு பிள்ளைகளை கம்ப்ளீட்டா அழித்துட்டு இட ஒதுக்கீடு படி அத்தனையும் கொண்டு வந்தார். அது மாபெரும் சாதனை. அது ரொம்ப பேர் சொல்றது இல்லை. ஜாதி பேர்ல எல்லாம் கல்வி நிலையங்கள்லாம் இருக்கக்கூடாதெல்லாம் கொண்டுகிட்டு வந்தாரு. அதனில இந்த விஓ இது பண்ணி அதே மாநில ஜெயலலிதா அம்மையார் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை நைன்த் ஷெட்யூல் இதை கொண்டுகிட்டு போய் அவங்க என்ன செய்தாங்க, இந்த ஜுடிஷியல் ரிவ்யூல எடுத்துக்கொண்டு இது செல்லாதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அறுபத்தி ஒன்பது வாங்கி கொடுத்து திராவிட இயக்கத்தின் முதுகெலும்பான இடஒதுக்கீடு செய்தார்கள். பிறகு அதே பாணியிலே தான் வந்து இபிஎஸ் எல்லாம் வந்து பதினோரு மெடிக்கல் காலேஜ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு, பெரியார் மண் என்று சொல்லுகின்ற அளவுக்கு எப்படின்னா ஒண்ணு திராவிட முன்னேற்ற கழகம், இல்லைன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஐதர் ஆர் அப்படிதான் வர முடியுமே தவிர வேற யாரும் வர முடியாது என்பதை இன்று வரையிலும் நிரூபித்து இருக்கின்றார்கள். அதனால பெரியார், அண்ணா, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மூன்றும் சேர்ந்தா இந்த முப்பெரும் விழா. இந்த மாபெரும் விழா உலக வரலாற்றுல, தமிழக வரலாற்றுல, இந்திய வரலாற்றுல முத்திரைப்படுத்தி விட்டது, அளப்பெரும் சாதனையை செய்து விட்டது என்பதை தமிழக மக்கள் உணர்வார்கள். எனவே இனிமேல் வருகின்ற காலத்தில் இது எப்படி எடுத்து போகும் என்பது தீர்மானிக்கப்படுவது அப்படின்றது வருகின்ற கட்சிகளில் தான் இருக்கிறது. அதுதான் என்ன என்ன சொன்னா, வாட்டர் ஷெட், தண்ணி வருகிறது, இடையில ஒரு பெரும் தீவு இருக்கிறது, இந்த தண்ணி லெப்ட்ல போகுமா ரைட்ல போகுமா என்பது. இது குறித்து அடுத்த பொருளாதார பார்வை, சமூக சீர்திருத்தமும் பொருளாதார சீர்திருத்தமும் என்பது குறித்து அடுத்த காணொலியில நம்ம சேனல்ல பார்க்கலாம் என்று விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.